அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். அதுவும் நம்ம உடனே செஞ்சிடலாம். இந்த டிஃபனை டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை புதுவிதமாக டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி அரிசி மாவு, அதாவது இடியாப்ப மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் நம்ம எடுத்த அரிசி மாவுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சரியாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிற அரிசி மாவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பை நான் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். பாருங்கள், 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பை ஆல்ரெடி நல்லா ஊறி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம் டிஃபன் ரெசிப்பியை. அதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்ச 1 கப் வந்து அரிசி மாவு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல உளுத்தம்பருப்பு, அதில் உள்ள தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு வெறும் பருப்பை மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மட்டும் முதல்ல ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவோட அந்த உளுத்தம்பருப்பு சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். உளுத்தம்பருப்பு ஊறுற டைம் தான், நம்ம உடனே பண்ணிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு அதோடு சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இதில் வெந்நீர் சேர்க்கலாம். நல்லா சூடான வெந்நீர் சேர்த்து தான் இந்த மாவை வந்து நம்ம கலக்கணும். பச்சை தண்ணியில் மிக்ஸ் பண்ணால் சரியாக வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சூடான தண்ணியை சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக கலந்து கெட்டியாக வச்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம். 15 நிமிஷம் இந்த மாவு வந்து ஊறணும். அப்போ தான் இன்னும் நல்லா இறுகி வரும். 15 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே மிக்சி ஜாரில் நல்லா ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு அதை வந்து நம்ம துருவலாக அரைச்சி ரெடியாக அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுத்து. பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு திக்காக இன்னும் இறுகி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து இந்த மாவை ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். வேண்டாங்கிறவங்க சாதாரண எண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து இந்த மாதிரி தேய்ச்சிட்டு உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் கையில் உருட்டினாலே உருண்டைகள் அழகாக உருட்டை வந்துடும். வேணும்னா கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு உருண்டைகளை உருட்டிக்கோங்க. இப்போ உருண்டைகளை உருட்டி ஒரு சைடு வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டை எடுத்து கையில் வந்து இந்த மாதிரி நல்லா நீங்கள் தட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உருண்டை பால் மாதிரி வரும். கையில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் துருவலையும் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை லைட்டாக கையில் வச்சு இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் தட்டக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் தட்டக்கூடாது. மீடியமாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை தேங்காயில் போட்டு நம்ம கோட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணதை கையில் தட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு சைடும் தேங்காய் வந்து அதில் கோட்டாய் வரணும். எல்லாத்துலேயுமே கோட்டாகிற மாதிரி பாருங்கள், நுனியில் கூட கோட்டாகிற மாதிரி இந்த மாதிரி ரவுண்டு பண்ணி எடுத்துக்கோங்க. தான் எல்லா முனையிலையும் அந்த தேங்காய் வந்து கோட்டாய் வரணும். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா தேங்காயோட சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி பாருங்கள், எங்களுக்கு மொத்தமாக 5 வந்திருக்கு. இட்லி பிளேட்டில் தண்ணி வச்சு அதில் கொதி வந்ததுக்கப்புறம் பிளேட்டை உள்ளே இறக்கி வச்சாச்சு. மூடி வச்சிட போகிறோம். 15 நிமிஷமாவது இது வந்து ரெடியாகி வரணும். அதனால் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 15 மினிட்ஸ் ஆயாச்சு. ஃபஸ்ட்டு வச்சதுக்கு இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னு. மாவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து வெளியே இந்த பிளேட் எடுத்து வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறி இருக்குது. உங்களுக்கு இதை மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக நீங்கள் எடுத்தீங்கனாலே அழகாக அந்த குழியிலேருந்து வந்துடும். இப்போ சுட சுட இருக்குது, அதனால் இப்போ வந்து பிச்சு காட்ட முடியாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ கம்ப்ளீட்டாக கூலாயாச்சு. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒன்று நீங்கள் எடுத்தீங்கனாலே உள்ளே எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து அந்த உளுத்தம்பருப்பு க்ரன்ச்சினஸோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை டிஃபன் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.